ரெண்டாவது, நம்ம நாட்டுல போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து இப்ப ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாமக்கணும்னா ஒரு சேவை.
L G B T Q I A වලට ලස්සන රට අපේ රට කියලා අපේ ටුවරිසම් බෝඩ් එකේ ලියුමක් දීලා තියෙනවා. ඒ කියන්නේ තව කාලෙකින් අපිට ඉස්සරහ පුටුවල වල විනෝද විනෝද දේවල් බලන්න පුළුවන්. හරිද? හැබැයි
நாலாவது, நம்ம நாட்டினுடைய சுற்றுலாத்துறை எல்ஜிபிடி கியூ சமூகத்தினருக்கு வந்து நீங்க இங்க வாங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம நாடு இருக்கு அப்படின்னு சொன்னது அதிகமாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு.
මේ සංස්කෘතිය අපි ආරක්ෂා කරගන්න. දැනුම දෙන්න ඕනේ. දරුවන්ට උගන්වන්න. මේ වගේම අපිට ගැළපෙන නොගැලපෙන නොගැලපෙන දේ පිළිබඳව වැඩිහිටියෝ විදිහට අපි අවබෝධ කරගන්න ඕනේ. මේ අවබෝධයක් නැතුව කටයුතු කිරීම තුළ මං හිතනවා අපේ රටේ සංස්කෘතිය වගේම මේ රටේ සදාචාරය.
வரப்போற தேர்தல்ல, அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல்ல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி.
இந்த விபச்சாரத்தையே நாங்க சட்டமாக்குவோம்னு சொன்ன இந்த கவர்மெண்ட் கிட்ட இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ராங்க. இதை விட பெரிய அப்பனான விஷயத்தை தானே.
ஆ? புதுசா என்னப்பா சொல்றது? செவ்வாய் கிரகத்துல IT company கட்டப்படும், காத்துல கல்வீடு கட்டப்படும், அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும், வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும். இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா? நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு, அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. ஒரு நாலு விஷயங்களை மாத்திரம் இந்த காணொலியில வந்து பேச போறேன். மீதிய காலையில பேசியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. Same time C G C Talk Shop two அப்படிங்கிற ஒரு சேனல் மூலமாக விளாக்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அண்மையில வந்து இந்திய பயணம் தொடர்பாக, தமிழக பயணம் தொடர்பாக சில காணொலிகள் கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா விளாக் பார்க்க விரும்பினவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். சிஜிசி டாக் ஷாப் டூவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். இது போக இன்னைக்கு என்னதான் பேச போறோம் அப்படின்னு ஸ்டார்டிங்ல ஜஸ்ட் சம்மரியா பார்க்கும்பொழுது, இன்னைக்கு நம்ம நாட்டு ஜனாதிபதி ஏகேடி அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அலுவல்களை முடிச்சுட்டு ஜப்பானுக்கு கிளம்பியிருக்காங்க. இன்னிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஜப்பான்ல தங்கியிருப்பாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம நாட்டுல போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து இப்ப ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாமக்கணும்னா ஒரு சேவை, அதாவது ஒரு வேலை திட்டம், ஒரு செயற்திட்டத்தை வந்து ஜனாதிபதி தலைமையில ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். மூணாவது, போன வருஷத்தை விட இந்த வருஷம் நம்ம நாட்டினுடைய வருமானம், ஏற்றுமதி வருமானம், சுற்றுலாத்துறை வருமானம் எல்லாமே அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். நாலாவது, நம்ம நாட்டினுடைய சுற்றுலாத்துறை எல்ஜிபிடி கியூ சமூகத்தினருக்கு வந்து நீங்க இங்க வாங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம நாடு இருக்கு அப்படின்னு சொன்னது அதிகமாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அஞ்சாவது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பேரணிக்கு போறாரு அப்படிங்கிற வகையில இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்துக்கு போயிருக்காரு. கையில ரெண்டு மைக்கை வச்சுட்டு பேசியிருக்காரு. இங்க மாதிரி தான் எப்படின்னா ரெண்டு கட்சிகளுக்கு இடையிலான போட்டி நடந்துட்டு இருக்கிறதுனால போன தடவை அவர் பேசும்பொழுது திருச்சியில பேசும்பொழுது மைக்கினுடைய சத்தம் ஏதோ வரலங்கிற பிரச்சனை ஆயிட்டு இருந்தது. அந்த வகையில ரெண்டு மைக் வச்சிருந்தாரு அப்படிங்கிற அதுல என்ன பேசினாரோ அதுல மிக முக்கியமான விஷயம் என்னங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது தமிழக அரசியல் அப்படின்னு நீங்க வந்து ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்தை மாத்திரம் தான் நான் பேச போறேன். சரி, ஸ்டார்டிங்ல வந்தோம். நம்ம ஜனாதிபதி ஏ கே டி அவர்கள் வந்து அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடு சபையின் எண்பதாவது பொது சபை அமர்வுகள்ல பேசியிருந்ததை பத்தி காலையில நம்ம பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் என்னடா தலைவர் எல்லாத்தையுமே சந்திச்சாரு, மெயின் புள்ளியை வந்து சந்திக்கலையே அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஏகேடி அவர்கள் அமெரிக்கா, அதாவது நம்ம இந்த உலகத்திலேயே என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு, ஒரு ஒரு வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது முதலாவது இடத்துல தான் எல்லாரையும் வச்சு மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா இருக்கு. அந்த அமெரிக்காவினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு பக்கத்துல நின்று அவரோட சிநேகபூர்வமான சந்திப்புகளையும் பேச்சுவார்த்தைகளையும் ஈடுபட்டதாக போட்டு ஒரு கேப்ஷன் வந்து இன்னைக்கு போட்டிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அரசியல் தலைவர்களுக்கு ஒரு நைட் டின்னர் கொடுத்திருக்காரு இரண்டு நாட்கள் முன்பாக இருபத்தி மூன்றாம் தேதி. அந்த டின்னர்ல வந்து நம்ம பிரசிடென்ட் ஏகேடி கலந்துகிட்டு இருக்காரு. இப்போ அந்த புகைப்படத்தை ஏகேடி தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல போட்டிருக்காரு. அந்த ஒத்த புகைப்படம் தான். அந்த ஒத்த புகைப்படத்தை வச்சு எவ்வளவு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கிறதை நான் சைட்ல காமிக்கிறேன்னா நீங்க மனசுல நினைச்சது அப்படியே சொல்லிட்டு போயிருவீங்களோ அப்படின்னு நீங்க சில நேரம் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. அவர் ஏன் இவ்வளவு குட்டியா இருக்காரு அப்படிங்கிறத இப்ப திரும்ப கிளப்பி விட்டுருக்காங்க. அதுவும் நம்ம நாட்டுல உள்ள தமிழ் பேசக்கூடியவர்கள் இல்ல சிங்களம் பேசக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. என்ன இவர் நிஜமாவே இது ஏகேடி தானா, இல்லைன்னா வந்து அந்த ஜெமினி ஆப்ல வந்து செஞ்சு போட்டிருக்காங்களா, ரொபோ மாதிரி இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் எத்தனை அடி உயரம் இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு ஒருத்தரை பாடி ஷேமிங் பண்ணாதீங்க. அது ஏகேடியாக இருந்தாலும் சரி, உங்க பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தராக சரி இருந்தாலும் சரி, உங்க வீட்டில் உள்ள ஒருத்தராக இருந்தாலும் சரி, பாடி ஷேமிங் அப்படிங்கிறது வந்து ஒருத்தரை வந்து எவ்வளவு மன உளைச்சலுக்கு உண்டாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனா ஜென்ரலா நம்ம பக்கத்து வீட்டுக்கு போனாலோ, மாமா வீட்டுக்கு போனாலோ, பெரியம்மா வீட்டுக்கு போனாலோ, சித்தப்பா வீட்டுக்கு போனாலோ, என்ன இப்படி கொளத்து பிறண்டு போயிருக்கீங்க, என்ன இப்படி வீங்கி போயிருக்கீங்கன்னு ஒரு வார்த்தையில கேட்டு போயிருவாங்க. இது வரைக்கும் நம்ம அவங்க வீட்டுல போய் தொடர்ந்து சாப்பிடுறதும் கிடையாது, அவங்க கிட்ட நம்ம வாங்கி சாப்பிடுறதும் கிடையாது. நம்ம உடம்பு, நம்ம இது, நம்ம குட்டியா இருக்கோமா, நெட்டையா இருக்கோமா, கருப்பா இருக்கோமா, வெள்ளையா இருக்கோமா அப்படிங்கிறது நம்ம பிரச்சனை. நம்ம பத்தி நாமளே அதை பத்தி கவலைப்படாத போது அடுத்தவங்க கவலைப்பட்டு நம்மளையும் டென்ஷன் ஆக்கி இப்படி ஆக்குறது வந்து இப்போ வளமையான ஒரு விஷயமாக இருக்கு. இது வந்து நம்மளை மட்டும் இல்ல, ஜனாதிபதி வரைக்கும் இங்க உள்ள பிரச்சனையாக இருக்கு. ஆனா எல்லாம் கண்டுக்காம ஜனாதிபதி அவர்கள் கூலா போயிட்டு இருக்காரு பாருங்க. அதுதான் இங்க உள்ள விஷயமே. நீங்க என்னத்த வேணாலும் போட்டு போங்கடா, நான் அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி ஏகேடி அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல அந்த படத்தை போட்டிருக்காரு. அதுக்கு நிறைய பேர் லைக்கும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு விஷயம். அது தாண்டி இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் ஜப்பானுக்கு வந்து விஜயம் செஞ்சிருக்காங்க. ஜப்பான்ல மூணு நாட்கள் தங்கி இருந்து தான் நம்ம ஸ்ரீலங்காவுக்கு திரும்புவாங்க. இந்த ஜப்பான்ல இல்லாத டைம்ல தான் மன்னார்ல வந்து காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிராக அங்க உள்ள மக்கள் வந்து நேத்து நைட்டு கொந்தளிச்சு, நேத்து நைட் பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்து ஒரு விஷயம் ஒன்று போச்சு. அதை நம்ம காலையில வந்து பேசியிருந்தோம், இப்போ பேச வேணாம். அந்த பிரச்சனை போலீசார் வந்து அடக்கி இருக்காங்க அந்த போராட்டத்தை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னா, இந்த போராட்டங்கள் அப்படின்னு நடக்குது இல்லையா தமிழர் பகுதியில, இஸ்லாமியர்களுடைய பகுதிகளில், முக்கியமாக தலைநகரங்கள் பகுதியில நீங்க பாருங்க, ஒரு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு மூணு எல்லா போராட்டத்திலையும் இருக்கும். அது சிங்கள போராட்டத்துல இருக்கும், தமிழ் போராட்டத்துல இருக்கும், இஸ்லாமியம் சம்பந்தமான பிரச்சனைகள போராட்டக்குள்ளே வந்து நிற்கும். இதுல மிக முக்கியமா என்னன்னா, முக்கியமா அவங்களுக்கு தேவை பப்ளிசிட்டி மட்டும்தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சிருக்கேன். அது அது யாருக்கு தொப்பி கரெக்டா யாருக்கு இருக்கோ அவங்க எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதுல இன்னைக்கு வடக்கு பகுதியில ஒரு போராட்டம் நடந்துச்சு, மன்னார் போராட்டம் இல்ல, வவுனியா சைட்ல ஒரு போராட்டம் நடந்துச்சு. அங்க ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்தா எல்லா போராட்டத்திலயும் நிப்பான். அதாவது அறகலைய டைம்லயே அவன் நின்னான். என்ன வேணும்னு கேட்டா சிஸ்டம் சேஞ்ச் வேணும்னுவான், வேறொரு ஜனாதிபதி வேணும்னுவான். சரி, வேறொரு ஜனாதிபதியை ஆட்களே ஆட் கலைச்சி போட்டு ஆட்சியை கலைச்சி இன்னொரு ஜனாதிபதியை கொண்டீங்க, அதுலயும் திருப்தி இல்லை, ரணில் மேலேயும் வந்து திருப்தி இல்லை. சரிடாப்பா, ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஜனநாயகம் மூலமாக மக்களுடைய ஓட் மூலமாக இன்னொரு ஜனாதிபதி ஓட்ஸ் எடுத்து தான் வந்து செஞ்சிட்டு இருக்காரு, அதுலயும் திருப்தி இல்லைன்னா நீங்க போராட்டத்தை செஞ்சு மக்களை வந்து திசை திருப்பி என்னத்தை பண்ண போறீங்கன்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் தமிழ் மக்களுக்கும் எங்களுடைய இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு விஷயத்தை வந்து தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, எதிர்கட்சியினர் இப்போ வந்து அட்ரஸ் இல்லாம இருக்காங்க சில பேர். அவங்க யாருன்னே மறந்து போயிடுச்சு நிறைய பேருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப அரசியலுக்குள்ள என்ட்ரி கொடுக்கணும்னா இந்த மாதிரி இந்த டைரக்ஷன் வந்து ஆக்ஷன் சொல்லுவார்ல, அப்போ அந்த ஸ்லோ மோஷன் சாங் எல்லாம் போட்டு ஒரு நடவுன்னு நடந்து வந்தா கெத்தா இருக்கும்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி போராட்டங்களை கிளப்பி விட்டு மக்களை திசை திருப்ப வச்சுட்டு இந்த பொலிட்டிக்கலுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு இந்த ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருவோம், அது கொஞ்சம் பத்திட்டு எரியட்டும் அப்படிங்கிற மாதிரி சில சில அரசியல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள மூக்க நுழைச்சி மக்களை வந்து கெடுத்துட்டு இருக்காங்க. மன்னார் விஷயத்துல நேத்து நைட்டு ஒருத்தர் நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்குங்க, இந்த மன்னார் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை, காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துல பிரச்சனை இருக்கு. நான் இதை பத்தி காலையில பேசிட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மக்களை வந்து பேசுற மெத்தட்ல வந்து பேசணும், அதை விட்டுட்டு அங்க தேவையற்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து உச்சரிக்க போனா பிரச்சனையாகத்தான் செய்யுது. இந்த ஆட்கள் பாத்தீங்கன்னா யாருடைய ஆட்கள்னே தெரியாது. நீங்க நீங்க நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க வந்து சர்ச் பண்ணி பாருங்க. மின்சார பிரச்சனை, ஆசிரியர்களுடைய பிரச்சனை, காணி பிரச்சனை, அப்புறம் காணி உறுதி பிரச்சனை, இவ இந்த போராட்டம் எல்லாத்துலயும் ஒருத்தன் நிப்பான், இல்லைன்னா ஒரு நாலு பேர் நிப்பாங்க. இவங்க யாருடைய ஆட்கள், யாரால வந்து அஜெண்டா கொடுக்கப்பட்டு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அறகலைய டைம்ல சுத்தமா தெரியல. ஓகே, ஆஹ் மஹிந்த ராஜபக்சேனுடைய ஆட்சி இவங்களுக்கு பிடிக்கல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரி, ரணில் ப்ரொட்டஸ்ட்லேயே வந்து நிக்கிறாங்க வேணான்னு சொல்லிட்டு, யாருப்பா இவங்க எங்க இதுல வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரிடா, அதுவும் வேண்டாம். ஏகே கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து நிக்கிறீங்கன்னா நீங்க யாரை எதிர்பார்க்கறீங்க? உங்களுடைய நிகழ்ச்சி நிரல் தான் என்ன அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதனால இந்த ப்ரொட்டஸ்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம மக்கள் உங்க நேரத்தை வீணடிக்காம நல்லா படிங்க, இலங்கையினுடைய அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கங்க, ஜனாதிபதியினுடைய செயற்திட்டம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க, இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. தப்பு செஞ்சா விமர்சிங்க, அந்த விமர்சிக்கிற முறையில விமர்சிங்க. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்க வரேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல நேத்து கூட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது சொன்னாங்க, சுற்றுலாத்துறையை வந்து ஊக்குவிக்கிறதன் முகமாக அந்த எல்ஜிபிடி கியூ இருக்காங்க இல்லையா, இந்த நான்கு பாலினத்தவர்கள், லெஸ்பியன், கே, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லி நாலு பேர் இருக்காங்க இல்லையா, பிசெக்சுவல், இந்த நாலு குரூப் ஆட்களை வந்து அவங்கள வந்து அவங்களுக்கும் நாங்க ஓகே நான் உங்களை வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சுற்றுலாத்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்ட மாதிரி அவரும் பேசியிருந்தாரு.
ඒ බයිසෙක්සුවල් ට්‍රාන්ස්ජෙන්ඩර් ක්වියර් ඒ වගේ දැනක් මේ රට මේ රට දැන් අපිට සිස්ටම් චේන්ජ් කරලා ලස්සන කරලා තියන්නේ L G B T Q I A වලට ලස්සන රට අපේ රට කියලා අපේ ටුවරිසම් බෝඩ් එකේ ලියුමක් දීලා තියෙනවා. ඒ කියන්නේ තව කාලෙකින් අපිට ඉස්සරහ පුටුවල වල විනෝද විනෝද දේවල් බලන්න පුළුවන්. හරිද? හැබැයි ඒවට මට කියන්න බෑ දැන් ඔය එක එක තැන්වල වෙන වෙනවද දන්නේ නැහැ. අපේ රටේ ඉන්න ලොකු ලොකු ප්‍රධානියා ඇමරිකාවල L G B T Q I වලට උන් ගෙදරත් කරන ඒවට මේ පාර්ලිමේන්තුවේ කරලා දේව ඒවට දැන් රිපෝට් එක දීලා තියෙනවා. වරෙල්ලා වරෙල්ලා අපේ රටට වරෙල්ලා අපි ටුවරිසම් ඩෙවලොප් කරමු L G B T Q I කියලා. එතකොට හිතලා බලන්න මේක ඉච්චර කාලේ මේක බෞද්ධ රට මේ මෙච්චර කාලේ හිටපු හැම හැම ජාතිම ලස්සනට ජීවත් වෙන බෞද්ධ මුස්ලිම් හින්දු රට දැන් වෙලා තියෙන්නේ L G B T Q I රට. අපි කියනවා මේ දඩුවම් දෙන්න ඕන කෝපොරල් පනිෂ්මන්ට් දෙන්න බෑ. හැබැයි පේලිය ඉස්සරහට වාඩි වෙලා ඉඳගෙන L G B T Q I කරන්න පුළුවන්. ඒ ඒ ඒ ඇමතිලාට ඒ ඇමතිකමක් කරන කට්ටිය දැන් රිපෝට් එක දීලා තියෙනවා Sri Lanka is a very nice place to conduct L G B T Q I uh, transparent business කියලා. එතකොට හිතලා බලන්න. තව එකක් මට
இந்த மாதிரியா நம்ம நாட்கள்ல நடந்துச்சு, நம்ம நாட்டுல வந்து நடந்துச்சு அப்படின்னா எதிர்காலத்துல பார்லிமெண்ட்லயே பல வேடிக்கைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லிட்டு ராமநாதன் அர்ச்சுனாவும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு மடவள நியூஸ்ல ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது. மத்திய மாகாண சபையின் மத்திய ஆமா முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் ஹிதாயத் அப்படின்னு சொல்றவர் சொல்லியிருக்காரு, இந்த விபச்சாரத்தையே நாங்க சட்டமாக்குவோம்னு சொன்ன இந்த கவர்மெண்ட் கிட்ட இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ராங்க, இதை விட பெரிய அப்பனான விஷயத்தை தானே விமல் ரத்நாயக்கவினுடைய மனைவி சமன்மலி குணசிங்கம் சொல்லியிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் பெரிய மேட்ரா, இதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு லீகலா அதை எதுவும் பண்ணல, ஆனா அந்த இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிற மாதிரி யாரோ பேசிட்டு இருக்காங்க. இதே விஷயத்தை தான் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. எப்படின்னா, நம்மளுடைய நாடு வந்து நாமல் மேல பல விமர்சனங்கள் இருக்கும், ஆனா இந்த விஷயத்துல நான் உடன்படுவேன், நாமலுக்கு சப்போர்ட்டா நான் இந்த விஷயத்துல பேசுறேன். அப்படின்னா, நம்மளுடைய நாடு பல கலாச்சாரங்கள் நிறைந்த நாடு. இங்க பௌத்த மதத்தவர்களுக்கு ஒரு கல்ச்சர் இருக்கு, இந்து மதத்தவர்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு, இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு. அந்த கல்ச்சரை தாண்டி என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் புடிச்சுக்கிட்டாலும் என்ன அறகலைய வந்தாலும் என்ன ஒரு ரயட் வந்தாலும் என்னதான் வந்தாலும் நம்ம நாட்டுல கல்ச்சரை மீறி எதுவும் செயற்பட்டதில்லை ராஜபக்ஷ குடும்பம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது ஒரு சில இது நமக்கு தெரியும். ஆனா இந்த கவர்மெண்ட் வந்து சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதன் ஊடாக நாங்க எல்ஜிபிடி கியூ ஆதரிக்கிறோம்னு சொல்றாங்கன்னா இவங்களை வளர விட்டா நாளைக்கு நம்ம நாடு என்ன ஆகுறது? எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, பொம்பளை புள்ள இல்ல, ஆனா எனக்கு ஒரு கடமை இருக்கு, இது சொல்றது ஏதோ பார்த்து செஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி நாமல் பேசியிருக்காரு. இந்த விஷயம் இது இதை இதை நான் வந்து அக்செப்ட் பண்றேன். நாமல் அவர்கள் இதை கரெக்டா சொல்லியிருக்காங்க. நான் அதை ஒளிபரப்புறேன், கொஞ்சம் கேட்டுட்டு வாங்களேன்.
මේ සංචාරක ව්‍යාපාරය පිළිබඳ පහුගිය දවස්වල ලොකු ආන්දෝ කතිකතාවක් කතිකාවතක් ගොඩනැගුණා. සමලිංගික සංචාරකයෝ ලංකාවේ ප්‍රවර්ධනය කරන්න ආණ්ඩුව ප්‍රතිපත්තිය තීන්දුවක් ගන්නවා කියලා පාර්ලිමේන්තුවේ පිටතත් මාධ්‍යෙත් කතා වුණා. මං ආණ්ඩුවෙන් ඉල්ලන්නේ ඒ ගැන දෙපාරක් හිතන්න. ඒ ගැන දෙපාරක් හිතන්න. අපේ රටට බෞද්ධ සංස්කෘතියෙන් කේන්ද්‍ර වෙලා ගොඩනැගිච්ච මේ රටට නොගැලපෙන දේවල් ක්‍රියාත්මක කරනකොට ආණ්ඩුව මීට වඩා සංවේදී වෙන්න ඕනේ. මීට වඩා ඒ පිළිබඳව තමන්ගේ අවධානය යොමු කරන්න. මොකද අපේ රට ලෝකේ හොඳම සංචාරක කේන්ද්‍රස්ථානයක් බවට පත් වෙලා තියෙනවා. ඒක ලිංගිකත්වයේ මත පදනම් වෙච්ච සංචාරක කේන්ද්‍රස්ථානයක් බවට පත් වෙන එක තරම් හොඳ නෑ කියලා මම විශ්වාස කරනවා. ඒකම පහුගිය දිනක ආණ්ඩුවේ ප්‍රබල ඇමතිවරයෙක් පාර්ලිමේන්තුවේ කියන අවුරුදු දාසය කාන්ත ගෑනු ළමෙක්ට ලිංගිකව හැසිරෙන්න ඕන නම් ඒකට අවස්ථාව තියෙන්න ඕනේ කියලා. මට පුතාලා දෙන්නෙක් ඉන්නවා. මට තාම දුවෙක් නෑ. හැබැයි තාත්තා කෙනෙක් විදියට මේ ප්‍රකාශය කරන්න පුළුවන් ද ඒකට අනුමත ඒකට එකඟ වෙන්න පුළුවන් ද බැරිද කියන කාරණේ පිළිබඳව අපි මීට වඩා අවධානය යොමු කරන්න ඕනේ. අපි මේ සමාජය කොතනද ගෙනියන්නේ? මේ සමාජය අපි දෙමව්පියන් විදියට දරුවන්ට දෙන ආදර්ශය මොකද්ද? තමන්ගේ මානසික ආසාවක් තියෙනවා නම් ඒක සංසිඳවා ගන්න මේ රටේ පාර්ලිමේන්තුව සහ ව්‍යවස් නීති විධි සම්පාදනය කරන එක මං හිතන්නේ සාධාරණයි කියලා. මේ රටේ සංස්කෘතිය අපි ආරක්ෂා කරගන්න ඕනේ. දැනුම දෙන්න ඕනේ. දරුවන්ට උගන්වන්න ඕනේ. මේ වගේම අපිට ගැළපෙන නොගැලපෙන නොගැලපෙන දේ පිළිබඳව වැඩිහිටියෝ විදිහට අපි අවබෝධ කරගන්න ඕනේ. මේ අවබෝධයක් නැතුව කටයුතු කිරීම තුළ මං හිතනවා අපේ රටේ සංස්කෘතිය වගේම මේ රටේ සදාචාරය කඩන් වැටෙනවා. එහෙම වුණොත්.
அப்போ இப்படி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா சுற்றுலாத்துறை அமைச்சகம் வந்து எல்ஜிபிடி கியூக்கு ஆதரவாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்த ஓரின சேர்க்கையை ஊக்குவிக்கும் கலாச்சாரத்தை வந்து கொண்டு வருமா அப்படிங்கிறது கரெக்டா சொல்ல முடியல. அதே வந்து சட்ட அதை டிக்ளேர் பண்ணாங்கன்னா அதை பத்தி நம்ம வந்து பேசலாம். இப்ப இப்படி கதை அடிபட்டு இருக்கு. இதைத்தான் ராமநாதன் அர்ச்சுனாவும் சொல்லியிருக்காரு, ஹிதாயத்தும் சொல்லியிருக்காரு, நாமல் ராஜபக்சேயும் சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு சைடு இருக்கும் பொழுது நாமல் ராஜபக்ஷ இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. நாங்க எங்களுடைய கட்சி இந்த நாட்டுக்கு சேவை செஞ்ச கட்சி, இது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு தலைநகரத்தில் இருக்கக்கூடிய நெலும் குலுன, அதாவது லோட்டஸ் டவர் மூலமாக எவ்வளவு வருமானம் வருதுன்னு இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனா அந்த நெலும் குலுனையை வந்து நாங்க கட்டும் பொழுது நான் கடன் வாங்கி கட்டுறோம், இதுல பிரச்சனை அதுல பிரச்சனைன்னு சொன்னீங்க. ஆனா அதன் மூலமாக வருமானம் வருது. அதை வச்சு இந்த நாட்டுல வந்து சில ஆராய்ச்சிகள், சில கட்டமைப்புகள், அங்க இருந்து நம்ம போர்ட் சிட்டியை பார்க்கலாம், இப்படி பல்வேறு விஷயங்களுக்காகத்தான் அந்த லோட்டஸ் டவரை நாங்க வந்து கட்டணும். அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் தானே இப்போ இருக்கு. ஆனா அதை கட்டும்போது என்ன பாடுபடுத்துறீங்க? சரி, அது போகட்டும், அதை விடுங்க. ஹைவே எல்லாம் கட்டிட்டு இருக்கும்பொழுது நாங்க கடன் வாங்கி கட்டுறோம், அப்படி செய்யறோம், இப்படி செய்யணும், கோர்ட்ல போய் நீங்க கேஸ் போட்டீங்க. கடைசியில நடந்துட்டு இருந்த ஹைவே வேலையை நீங்க கோர்ட்ல கேஸை போட்டு நிப்பாட்டி வச்சீங்க. ஆனா இப்ப ஜனாதிபதி ஏகேடி என்ன பண்ணிருக்காரு, நடந்துட்டு இருந்த வேலையை நிறுத்தி வச்சிருந்தாங்க இல்லையா ஒரு ஹைவே, இப்ப ரீசெண்டா ஓபன் பண்ணியிருந்தாரு, கடவத்தான் நினைக்கிறேன், மீரிகமையா கடவத்தை கரெக்டா தெரியல, கீழே கொஞ்சம் போட்டுருங்க. ஹைவே வேலையை அவர் திரும்ப ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப இது என்ன இது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு என்னன்னா, ஆட்சிக்கு வரத்துக்கு முன்பாக எங்கள்கிட்ட காசு இல்லை, கட்சியில இருக்கிறவங்க தான் எங்களுக்கு வந்து பெட்ரோல் அடிக்கிறாங்க, எங்களுக்கு ட்ரெஸ்ஸு தராங்க, அவங்களோட ட்ரௌசரை தான் நாங்கள் மாற்றி போட்டு போகிறோம், இவங்களோட ஷர்ட்டை தான் நாங்கள் மாற்றி போட்டு போகிறோம் நீங்கள். ஆனால் சொத்துக்களை இப்போ சமர்ப்பிச்சிருக்கீங்க, என்னடா ஒரு வருஷத்துல இவ்வளோ உழைச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி அவர் விமர்சனங்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த எல்லா விமர்சனங்களையும் இந்த எல்ஜிபிடி கியூ சம்பந்தமான விமர்சனத்துல நான் உடன்படுறேன், அவர் சொன்னது சரின்னு சொல்றேன். சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல போதை பொருள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எக்கச்சக்கமா பாவிச்சிட்டு இருக்காங்க. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரை கொண்டு நல்லா நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டு சொல்லுடா உண்மை என்று விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம நாட்டு சிஐடியினர். விசாரிச்ச விதத்துல தான் அந்த பெக்கோ சமன் மூலமாகவும் கெஹல் பத்ர பத்மே மூலமாகவும் சில சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. நேத்து கூட கெஹல் பத்ர பத்மே கிட்ட வாக்குமூலம் கேட்டதுல இருந்து பேலியகொட மீன் சந்தைக்கு பக்கத்துல இருந்து எக்கச்சக்கமான ஆயுதங்களும் தோட்டாக்களும் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் நம்ம நாட்டினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவர் ஒரு நிகழ்வுக்கு போயிருக்காரு. குருநாகல் இருக்கக்கூடிய மலியதேவ மகாவித்யாலயத்துக்கு போய் தான் இந்த உரையை வந்து ஆற்றி இருக்காரு. எப்படின்னா, இன்னும் நாலு வருஷங்கள்ல இந்த நாட்டுல போதைப் பொருள் இல்லாத ஒரு நாடாக ஒழிச்சு இந்த நாட்டுல உள்ள மாணவர்களையும் குழந்தைகளையும் இளைஞர்களையும் நாங்க காப்பாத்துவோம். அது மாத்திரம் இல்லாம இந்த போதைப் பொருட்களுக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கும் தொடர்பு இருக்கு. இதனால் தான் நாட்டினுடைய பிள்ளைகள் வந்து அதற்கு பலியாகுது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம சிறைச்சாலையில, அதுவும் இலங்கையில இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் உள்ள குற்றவாளிகள்ல எழுபத்தி ரெண்டு வீதமான பேர் வந்து போதைப் பொருள் குற்றச்சாட்டுகள்ல வந்து தொடர்புடையவங்க தான். மத்த அந்த மீதி உள்ளவங்க மட்டும்தான் ஏனைய குற்றச்சாட்டுகளோட சம்பந்தப்பட்டவங்க. சிறை கைதிகள்ல எழுபத்தி எட்டு வீதமானவர்கள் ஓயல் கூட அவங்க வந்து படிச்சு பாஸ் பண்ணல, அடிப்படை அறிவு கூட இல்லாதவங்க தான் அந்த எழுபத்தெட்டு வீதமானவர்கள் ஜெயில இருக்காங்க அப்படின்னும், அந்த எண்ணிக்கை நூறு வீதமாக அதிகரித்தால் சமூகத்தில் பெரும் பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, புதிதாக பணியமர்த்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்துல பதினஞ்சு வீதமானவர்கள் பதினஞ்சு வீதத்துல இருந்து இருபது வீதமானவரை போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். யாரு? போலீஸ் உத்தியோகத்தர்கள் புதுசா வந்து பதவி கொடுத்தாங்க இல்லையா, அதுல நீங்க பாருங்க, ஜனவரி முதல் இன்னைக்கு வரைக்குமே அறுபத்தெட்டு அதிகாரிகள் வந்து போதைப் பொருள் பிரச்சனையால பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்களான்னு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். இது ஒரு பெஸ்டான விஷயம். சட்டத்தை கையில் எடுத்து மக்களை தண்டிக்கக்கூடிய, மக்கள் தப்பு செஞ்சா தண்டிக்கக்கூடிய அளவுக்கு அந்த லெவல்ல இருக்கக்கூடிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் அறுபத்தெட்டு பேரு இந்த வருஷம் போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளை வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இதனால தான் நம்ம பிரசிடென்ட் ஏகேடி தலைமையில பத்து முதல் பன்னிரெண்டு நாட்களுக்குள்ள ஒரு தேசிய போதை பொருள் ஒழிப்பு திட்டத்தை வந்து நாங்கள் அமுல்படுத்த இருக்கோம் ஓரிரு வாரங்கள்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு பெஸ்டான விஷயம்னு நான் சொல்வேன். அது போக இந்த வருஷத்துல இதுவரையான காலப்பகுதியில பாத்தீங்கன்னா இந்த நம்ம நாட்டின் அரசாங்கத்தினுடைய வருமானம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் வரைக்குமே இந்த ஆண்டின் கடந்த ஒன்பது மாத காலப்பகுதியில மூவாயிரத்தி நானூறு பில்லியன் ரூபாய் அரசாங்கம் பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. குறித்த வருமானத்துல உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பில்லியன் ரூபாவையும், இலங்கை சுங்க திணைக்களம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பில்லியன் ரூபாவையும், கலால் திணைக்களம் நூத்தி எழுபத்தி ஆறு பில்லியன் ரூபாவையும் வந்து வருமானமாக ஈட்டியிருக்கு. லாஸ்ட் இயரோட வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்ப இந்த வருஷம் மூவாயிரத்தி நானூறு தானே, லாஸ்ட் இயர் வந்து இந்த ஆகஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி ஒன்பது பில்லியன் ரூபாய்ன்னு சொல்லப்படுது. அதோட இந்த வருஷத்துல ஏற்றுமதி மூலமான வருமானம் பதினோரு புள்ளி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர். வெளிநாட்டு தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பினதால நமக்கு ஏற்பட்ட அந்நிய செலாவணி, கிடைத்த அந்நிய செலாவணி ஐந்து புள்ளி ஒரு அமெரிக்க டாலர். சுற்றுலாத்துறை மூலம் மூலமாக இந்த வருஷத்துக்குள்ள மட்டும் நமக்கு ரெண்டு புள்ளி இரண்டு ஒன்பது யூஎஸ்டி வந்து கிடைச்சிருக்கு சுற்றுலாத்துறை மூலமாக மட்டும். நீங்க சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறீங்க, அதுக்காக இந்த மாதிரியான அந்த எல்ஜிபிடி கியூ இதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுறாங்க. அன்னைக்கு கூட அருகம்பையில ட்ரெஸ் இல்லாம ஒருத்தன் குளிச்சிட்டு இருக்கான். ஆக நம்ம ஒருத்தர் போய் பார்த்துட்டு கேமராவில் கேப்சர் பண்ணிட்டாரு, இங்க பாருங்க ட்ரெஸ் இல்லாம இவன் குளிச்சிட்டு இருக்கான், இங்கே சிங்க சின்ன பசங்க ஆட்களெல்லாம் வந்து குளிக்கிறாங்க, இப்படியெல்லாம் குளிக்க விட்டா நாளைக்கு நம்ம நாட்டினுடைய கரையோர பகுதிகள் வந்து ரொம்ப மோசமானதாக மாறும் அப்படின்னு கூட ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு. முடிஞ்சா நான் சைட்ல காமிக்கிறேன். இப்படியான விஷயங்கள் நம்ம நாட்டுல வந்து போயிட்டு இருக்கு. இது போக இந்திய தமிழக அரசியல் எடுத்து பார்த்தோம்னா அடுத்த வருஷம் ஏப்ரல்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. மிக முக்கியமான இரண்டு கட்சிகளா இருக்கக்கூடிய டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் வந்து போட்டி நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில டிவிகே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாட்டர்டேயும் வந்து ஒவ்வொரு ஏரியா, அதாவது ஒவ்வொரு மாவட்டங்கள், தொகுதி வாரியாக இல்ல மாவட்டங்களுக்கு சென்று என்ன பண்றாருன்னா விஜய் அவர்கள் தங்களுடைய பேரணியை வந்து நடத்திட்டு இருக்காரு. அதுல இன்னைக்கு எக்கச்சக்கமான கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வந்திருப்பாங்க நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல. நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல மாத்திரம் பதினேழு லட்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. அது போதாம ரெண்டு மைக்கு வச்சு பேசியிருந்தாரு. அதுல விஜய் பேசின ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாமக்கல் மாவட்டத்துல தான் கோடிக்கணக்கான முட்டைகள் வந்து உற்பத்தி செய்யப்படுது, ஏற்றுமதி செய்யப்படுது நாமக்கல் மாவட்டத்துல தான் சொல்றாரு. இந்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான மருத்துவ கல்லூரியில கிட்னி திருட்டு வந்து நடக்குதாம். இப்ப பா இப்படியும் பிரச்சனை இருக்கு பாருங்க. இது நம்ம நாட்டுல இப்படியெல்லாம் இருக்கான்னு தெரியல. கிட்னி திருட்டு இருக்கான். இந்த கிட்னி திருட்டுல அதிகமா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நாமக்கல் மாவட்டத்துல உள்ள ஆட்கள், பெண்கள் தானான்னு சொல்றாரு. இந்த விசைத்தறியில வந்து வே வேலை செய்யறவங்க, சாதாரண மீன்பிடித்துறையில இருக்கக்கூடியவங்க, இந்த குட்டி குட்டி வேலைகள் பார்க்கறவங்க தான் இந்த கிட்னி திருட்டுக்குள்ள அகப்பட்டிருக்காங்க. எப்படின்னா, இந்த கந்து வட்டிக்கெல்லாம் கடன் வாங்குறாங்க இல்லையா, அது சமாளிக்க முடியாம கிட்னியை வித்து பிழைக்கிற அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போய் மாட்டியிருக்காங்க. ஸோ நாமக்கல்ல நிறைய பேர் வந்து இந்த கிட்னி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் வந்து சொன்ன விஷயமாக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு வேறையா முடியும்னா ஒளிபரப்புறேன். அது மாத்திரம் இல்லாம பிஜேபியோட நேரடி தொடர்பு வச்சிருக்கக்கூடிய ஏடிஎம்கே பத்தி அவர் பேசியிருந்தாரு. மறைமுக தொடர்பு வச்சிருக்கக்கூடிய டிஎம்கே பத்தி அவர் பேசியிருந்தாரு. நிறைய மிஸ்டேக் விட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட நாலஞ்சு இடத்துல சாரி கேட்டிருந்தாரு. வார்த்தை தடுமாறல்கள் வந்து அதிகமாக இருந்தது. நாமக்கல் அப்படிங்கிறதுக்கு நாமக்கல்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள அரசு அரசு மாதிரி அடுத்த தடவையும் இந்த டிவிக்கே தான் வரணும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுக்கு முன்னாடி இல்லை, இதுக்கப்புறம் வரப்போற அரசு அப்படின்னு வரணும். இப்படி எக்கச்சக்கமான மிஸ்டேக் சொல்லியிருந்தாரு. ஆனா லாஸ்டா அவர் விஷயம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா இந்த மைக் வந்து பேசும்பொழுது எக்கோ அடிச்சிட்டு இருக்கு, அதனால வந்து எனக்கு அதை கரெக்டா அந்த சிங்கா ரிதமா வந்து எனக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அது மாத்திரம் இல்லாம இந்த ஏடி டிஎம்கே அரசு செஞ்ச குறைகளை வந்து ஒரு வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறத அவர் சொல்லி காமிச்சிருந்தாரு. அண்ட் இப்படி பல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப டிஎம்கே மாதிரி டிஎம்கே கேட்குறாங்க அப்படின்னா எப்ப எல்லா மீட்டிங்லேயும் ஒரே விஷயத்தை தான் வந்து பேசிட்டு இருக்கீங்களே, அதுக்காக எனக்கு புதுசு புதுசாலாம் சொல்ல முடியுமா? அமெரிக்காவில் I T company start பண்றேன், வீட்டுக்குள்ள ஏரோப்ளேன் ஓட்டுவேன், செவ்வாய் கிரகத்துல கொண்டு போய் கடை வைப்பேன், இந்த மாதிரியான இதுகளெல்லாம் வந்து எனக்கு சொல்ல முடியுமா? இருக்கிறத தானே நான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு நிமிஷங்கள் வரைக்கும் இன்னைக்கு பேசியிருந்தாரு. எக்கச்சக்கமான ஜனம் வந்திருந்தது, நிறைய கூட்டம் வந்திருந்தது. ஒவ்வொரு சனிக்கிழமை அது ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, சாட்டர்டே அவர் வந்து தெரிவு செஞ்ச விஷயம் எப்படின்னா, இப்ப சாட்டர்டே வந்து அவர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், சாட்டர்டே எல்லாமே மக்கள் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் லீவ் போட்டு வீட்டுல தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப சாட்டர்டே பேசுனது ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பப்ளிஷ் ஆகும். அப்போ நான் அடுத்த நாள் பேசுபொருளாக இருக்கிறவர் யாரு? இங்க விஜய் தானே இருப்பாரு. ஸோ இதெல்லாம் ஒரு மெத்தட் தான். இது இதெல்லாம் வந்து அவருக்கு இந்த ஐடியா யாரு கொடுத்ததுன்னு தெரியல, பட் இது ஒரு நல்ல ஐடியான்னு நான் சொல்வேன். அண்ட் பார்க்கலாம் கடைசி டைம்ல டிவிகே கூட யாரு கூட்டணி சேர்றாங்க அப்படிங்கிறது மாதிரி என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் போறோம். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.